ஐயா, இந்த கல்யாண தடையை நீக்கிறதுக்கான பரிகாரம் சொல்லுங்க நம்ம உறவுகளுக்கு.
ஆமா, கல்யாணம் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா பல விதமா இதுக்கு பதில் சொல்லணும். ஒரு சில குழந்தைகளுக்கு வேகமா கல்யாணம் ஆயிடுது, ஒரு சில பேருக்கு நடுநிலையா ஒரு 30 32 வயசுல கல்யாணம் ஆகுது, ஒரு சிலருக்கு 36 வயசு 42 வயசு வரைக்கெல்லாம் கல்யாணம் ஆகாதவங்க இருக்கிறாங்க. இது இயற்கையா இருக்கு. பட் காலபுருஷ தத்துவத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த திருமணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா சுக்கிரன் தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா 2 7 கூடையவர், கலஸ்தர ஸ்தானாதிபதி அவர் தான், கலத்திர காரகனும் அவர் தான் சுக்கிரன். திருமணத்தை நல்ல விதமா முடிச்சு கொடுக்கணும் அப்படின்னா இதுக்கு மற்ற கிரகங்கள்லாம் இல்லை, சனி பகவானால தான் முடியும். அப்ப சுக்கிரன் சனி இவர்களுடைய நிலையில இருந்து தான் திருமணமே நடக்கணும். ஆனா ஒருத்தர் சுக்கிரன் சனி புத்தி நடக்குன்னா அவனுக்கு கல்யாணம் பண்ணிடக்கூடாது. சனி சுக்கிரன் சனி வேதகன். அப்ப இங்க சுக்கிரன் சனியை எடுக்கணும். பட் இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, பல பேருக்கு வந்து வரன் வரும், பிடிக்கும் பிடிக்காது அப்படின்ற ஒரு சூழல் இதுல இருந்துகிட்டே தான் இருக்கும். பட் இவங்க எப்பயுமே இப்ப பொதுவா ஒரு வெள்ளிக்கிழமை எடுத்துக்கோங்க, வெள்ளிக்கிழமை அவங்க ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு காளிகாம்பாள் கோயில் காளியை வழிபடலாம், இல்ல ஒரு கற்பனசாமி கோயில் இருக்கு அப்படின்னா அதுல வேண்டுதல் பண்ணலாம். இவங்க அந்த பிரார்த்தனையை போய் அங்க போய் பண்ணி அந்த காளிகாம்பால ஒரு 20 சுத்து சுத்தி வழிபட்டு வர்றது ஒரு விதத்துல இவங்களுக்கு கல்யாண தடையை நீக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு அதுல உண்டு. இன்னொன்னு, இந்த கல்யாண தடைக்கு உண்டான காரணம் குலதெய்வ வழிபாடு சரியா இருக்கான்னு ஒண்ணு பார்க்கணும். இதுக்கும் குலதெய்வத்துக்கும் சம்பந்தம் உண்டு. அப்ப குலதெய்வ வழிபாடு நல்லா இருக்கா அப்படின்னா அந்த இதையும் நீக்கணும். அது போக ஒரு நல்ல மாப்பிள்ளையை தேடுறீங்க அப்படின்னா புதன்கிழமை அப்படியே பெருமாள் கோயில்ல போய் அழகா கருடாழ்வாரை சுத்தி ஒரு பிரார்த்தனையை வச்சுட்டு வர சொல்லுங்க. எங்கிட்டு இருந்தாலும் மாப்பிள்ளை வரும். சரியா? இப்ப காளியாம்பல் வழிபடுறது ஒரு பக்கம், ஆனா பெருமாள் கோயில்ல போய் கருடாழ்வாரை சுத்தி எனக்கு ஒரு நல்ல வரன் வேணும், திருமணம் தடையில்லாம நடக்கணும் அப்படின்னு மட்டும் வேண்டிட்டு வர சொல்லுங்க. எங்கிருந்தாலும் மாப்பிள்ளையை கொண்டு வந்து பாடி.
இது ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி.
பெண்ணுக்கு சரி, ரெண்டு பேர்த்துக்குமே வந்ததுதான்.
நிச்சயமா நிஜான.
இதை செஞ்சு பார்க்க சொல்ல பலருக்கு success ஆயிரும்.